வேஸ்ட்டாக தான் அது.
ஏங்க வணக்கங்க. நாங்கள் வந்து யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கிறோம். நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
3 வருஷமாங்க.
சரிங்க. என்ன இயற்கை விவசாயிங்களா இல்லை மருந்தெல்லாம் அடிப்பீங்களா?
எல்லாமே இயற்கை தாங்க.
ஏங்க எவ்வளவோ சம்பாதிக்கிறதுக்கு 1000 வழி இருக்குது. நீங்கள் வந்து அவன் அவன் கெமிக்கல் அடித்து விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். நீங்கள் ஒரே புடிவாதமாக 3 வருஷமாக உங்கள் தோட்டத்தில் வந்து இயற்கையில் தான் விவசாயம் பண்ணுவேன்னு சொல்கிறீங்க. என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பணம் தான் முக்கியம் அப்படின்னா சம்பாதிக்கிறதுக்கு எத்தனையோ வழி இருக்குங்க.
ம்.
ஆனால் நம்ம சாப்பிட்றது வந்து உணவுப் பொருள்.
அதனால் எப்பயுமே நீங்கள் கெமிக்கலே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ஆ,
அந்த அந்த உணவுப் பொருளுக்கு வந்து மருந்து அடித்து அதில் வந்து வர்ற காசில் தான் சம்பாதிக்கணும் அப்படின்ற அவசியம் நமக்கு இல்லைங்க.
ஏதோ மன திருப்திக்கோசரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
மன திருப்திக்குன்னு இல்லைங்க, இதுலேயும் ஏதாவது சாதிக்கணும், நம்ம இயற்கை விவசாயத்துக்குன்னு சாதிக்கணுங்கிறது தாங்க நோக்கம்.
ம் ம் ம். இப்போ எவ்வளோ பீக்கங்காய் போட்டிருக்கிறீங்க நீங்கள்?
இப்போ வந்து ஒரு 1500லேருந்து 2000 சதுரடிக்குள்ளே போட்டுருக்குறேங்க.
ஓஹோ, இது என்னங்க அந்த மஞ்சள் டப்பா மாதிரி ஒவ்வொன்றிலையும் தொங்க விட்ருக்குறீங்க? அங்கே வர வழியில் பூராமே இருக்குது. என்னக்கா இது டப்பா அது?
அது வந்து இனக்கவர்ச்சி பொறிங்க.
ஓஹோ, இதை வச்சு பூச்சி பிடிக்கிறதுங்களா?
இனக்கவர்ச்சி பொறி. இதில் ஒரு வர்ற ஒரு அந்த பழையின்னு ஒன்று வரும்.
ஓஹோ.
அந்த பழையை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து இந்த இனக்கவர்ச்சி பொறி வச்சுருக்கேன்.
ம் ம். ஆனால் நிறையா வந்து பூச்சி வந்து டேமேஜ் பண்ணிட மாட்டேங்குதுங்க. நிறையா பிஞ்செல்லாம் காஞ்சி போனதை பார்த்துருக்குறேன் வரிசையாக.
அதாவது பார்த்திங்கன்னா நம்ம 10 பிஞ்சு வருதுன்னா நம்ம நல்லபடியாக கடைசியில் பறித்து எடுக்கிறது 3 பிஞ்சு, 3 காய் தாங்க எடுப்போம்.
ஓஹோ. ஆ.
7 காய் வந்து வேஸ்ட் ஆகும்.
ஆனால் யூடியூப் சேனலில் பார்க்குற மாதிரி பீக்கங்காய் போட்டு லட்ச லட்சமாக சம்பாதிக்கலான்னு சொல்லிட்டு ஆசையில் போட்டோம்னா கொஞ்சம் கஷ்டம்தான் நாட்டுக்குது பராமரிப்பு பண்ணுறது.
பராமரிப்பு கஷ்டங்க. கரெக்டாக பராமரித்தோம்னா லட்சக்கணக்கில் இல்லைனாலும் ஏதோ நம்மளோட ஒரு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாங்க.
ஆ. தேவைக்கு பண்ணிக்கலாம். ஓஹோ. ம்.
ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்கலாம், லட்சக்கணக்கில்
டெய்லி கொண்டு போக முடியுங்களா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொண்டு போகிறீங்களா?
ஒரு ஒரு இடத்துல பறிக்கிறப்ப ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கிறேங்க.
ஓஹோ. ஒவ்வொரு காய் பார்த்தோமா பெரிய சைஸாக இருக்க மாட்டேங்குது. இதெல்லாம் வந்து நல்லா பிக் சைஸாக இருக்குது. ஒரு காய் பெரிய சைஸில் எவ்வளோ கிராம் வருங்க?
400 கிராம் வரும்.
நானும்.
400லேருந்து அரை கிலோ கூட வருங்க. 400 கிராம்லேருந்து அரை கிலோ வரும்.
ஓஹோ, தேங்காய் மாதிரி ஆட்டுக்குதுங்க. கிட்டத்தட்ட 2 போட்டால் 1 கிலோ வந்துட மாட்டேங்குது.
வந்துடும். பெரிய காயெல்லாம் வந்து 2 காயே 1 கிலோ இருக்கும்.
ஓஹோ. நீங்கள் கன்சியூமர்கிட்டயே நேரடியாக போய் சேர்க்க முடியுங்களா இல்லை கடையில் தான் கொடுக்குறீங்களா?
கன்சியூமருக்கு தெரிஞ்சவங்க கேட்குறவங்களுக்கு மட்டும் கொடுத்துட்ருக்குறேங்க.
ஆ.
இன்னும் இது வரலும் பெரிய அளவில் வெளியிலலாம் தெரியாதுங்க.
ஓஹோ, சரி. நீங்கள் பண்ணுற இயற்கை விவசாயத்தை வந்து அந்த சேனலில் வந்து உங்கள் நம்பரையும் உங்கள் அட்ரஸையும் போட்டு விட்றேங்க.
போட்டு
யாராச்சும் வந்து லோக்கலில் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் கேட்டாங்கன்னா நீங்கள் வந்து கொரியர் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறீங்களா?
கொரியர் நாமக்கல் சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு டைரெக்டாக சப்ளை பண்ணலாங்க.
நேரடியாக கொடுத்துர்லாங்க.
ஆனால் மினிமம் 1 கிலோவாவது வாங்கணும்.
ஆ ஆ. அதான் முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தாங்க.
ஆமாம், முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம்.
ஓகேங்க ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
இந்த இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் அந்த பிஞ்சிலேயே நம்மளுக்கு ஆகிற வேஸ்ட்டுங்க.
இதெல்லாம் வீணாக போன காய்ங்களா? ஒன்றும் பண்ண முடியாதுங்களா? அட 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 அட. ம்.
ஒரு அத்தனையும் வந்து சாதாரணமாக ஒரு நாளைக்கு 100 காய்கிட்ட 150 காய்கிட்ட வெட்டி தான் கீழே தாங்க போடுறோம்.
சரி சரிங்க. ம். ஓ சரி சரிங்க சரிங்க.
அவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது. அது அத்தனையும் காயாக மாறினுச்சு அப்படின்னா யூடியூப்பில் சொல்கிற மாதிரி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கலாம்.
ஓ சம்பாதிக்கலாம், ஆனால் வீணாக போயிட மாட்டேங்குது.
ஆனால் நம்ம அந்தளவுக்கு கண்டினியூஸாக இயற்கை வேளாண்மையில் பராமரிக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க.
ஓஹோ சரிங்க. உங்களுடைய பேட்டிக்கு நன்றிங்க.
ம்.
வந்து இதை வந்து உங்கள் வந்து பேர் போட்டு விட்றேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
நன்றி. ம்.
வணக்கங்க.